வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ராமாயணா அப்படின்னு ஒரு படம், அதில் வந்து ரன்பீர் கபீர் நடிக்கிறாரு கதாநாயகனாக, அதாவது ராமராக நடிக்கிறார். சீதையாக நம்ம சாய் பல்லவி அந்த பொண்ணு நடிக்குது. மற்றபடி ராவணனாக யஷி அப்படிங்கிற ஒரு நடிகர் நடிக்கிறார். இது வந்து ஹிந்தியில் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு படம், சினிமா படம். மற்றபடி இது பேன் இந்தியா படமாக எடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லா மொழியிலையுமே மொழிபெயர்க்கப்படும். தமிழ், ஹிந்தி, மற்ற சோ சோ அடுக்கிட்டே போகலாம். தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலேயுமே மொழிபெயர்க்கப்படும். அந்த மாதிரி பேன் இந்தியா படமாக எடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ராமாயணா அப்படிங்கிற ஒரு படம். ஏன்னு கேட்டால் நடிக்கக்கூடிய கதாநாயகன் மற்ற கதாநாயகன் எல்லாமே வந்து உலக அளவு தெரிந்த ஒரு முகங்கள் தான். ரன்பீர் கபூர் யாருங்கிறது கட்டாயமாக தெரியும். மற்றபடி சாய் பல்லவி இன்னும் அதிகமாகவே தெரியும். அந்த ஒரு சாய் பல்லவி அப்படிங்கிற கேரக்டரை வச்சு இந்த படத்தை உலகம் ஃபுல்லாகவே விற்றுருவாங்க. நம்ம ஒரு இடத்துல ஹிந்தியில் மட்டும் எடுத்து எல்லாத்தையும் மொழி மாற்றம் செய்யப்பட்டு அல்லது அங்கங்கு கதைகள் கொடுக்கப்பட்டு அப்படிங்கிற விஷயம் நடக்காது. மொழி மாற்றம் செய்யப்பட்டு கடகடன்னு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணுமோ கரெக்டாக பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு படம் ராமாயணா அப்படிங்கிற ஒரு படம். இதுக்கு வந்து இசை வந்து நம்ம ஏஆர் ரஹ்மான் ப்ளஸ் வந்து ஹன்ஸ் சிம்மர் வேண்டுமென்றே ஏஆர் ரஹ்மான் போடப்பட்டால் தான் அந்த பேக்ரவுண்டு அந்த பெயர் வந்து பப்ளிக் ஆகும் உலக அளவுக்கு, குறிப்பாக இந்திய அளவுக்கு. ஏன்னா இந்தியாவிலே பல மொழிகள் இருக்குது, கன்னடம், தமிழ், தெலுங்கு அப்படின்னு ஏகப்பட்ட மொழிகள் இருக்குது. அதனால் வந்து ஏஆர் ரஹ்மான் அப்படின்னு ஒரு வேண்டுமென்று ஒரு இணைப்பாக போடக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அது இந்திய அளவுக்கு பரவக்கூடிய ஒரு சூழல், இசை கான்செப்ட். இதன் அடிப்படையில் வந்து இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முதல் பாகத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இரண்டாவது பாகத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தீபாவளிக்கு எடு ரிலீஸ் பண்ணிடலாம், ஒன் இயர் கேப்பில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு திட்டம் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரன்பீர் கபூர், சாய் பல்லவி ராமனாக சீதையாக நடித்து கொண்டிருக்கும் ராமாயணா அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம். அதாவது படம் எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அது என்ன உண்மையா? கிடையாது. இது பலருக்கு புரிவதே கிடையாது. குறிப்பாக இந்திய மக்கள் இந்த அளவுக்கு இன்னும் முட்டாள்தனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. எம்ஜிஆர்லாம் எப்படி வந்தார்? உண்மை என்று நம்பிய ஒரே விஷயத்துக்காகத்தான் அவர் முதலமைச்சராக தூக்கி நிறுத்தப்பட்டார். அது மாதிரி ஏகப்பட்ட விஷயம். தெலுங்குல சொன்னோம்னா ராமாராவ், கர்நாடகாவோட ராஜ்குமார், இந்த மாதிரிலாம் பல விதமாக அடுக்கிட்டே போகலாம். அப்போ சினிமா என்பதை இன்னும் வந்து ஒரிஜினலாகவே மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற நினைக்கிறப்ப மனசு ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரன்பீர் கப் கபீர் அந்த கதா நடிக்கிறார் பற்றி ரன்பீர் கபீர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பாகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு பாகமும் வெளியிடப்படக்கூடிய திட்டமாக போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு நாலைந்து வருடங்களுக்கு முன்னால் அவர் கொடுத்த பேட்டி வந்து இன்னைக்கு வேலை செஞ்சிருக்கு. ரன்பீர் கபீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதெல்லாம் வந்து நாங்களாம் வந்து பெஷாவர் நகரை சேர்ந்தவர்கள், மற்றபடி எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாமே வந்து நல்லா சாப்பிடக்கூடியவங்க. அந்த பெஷாவர் நகரில் நல்ல அற்புதமான உணவுகள் கிடைக்கும். அதில் குறிப்பாக வந்து மட்டன் பாயா, மற்றபடி வந்து மட்டன் வகைகள், அப்புறம் பீஃபு மாட்டுக்கறி எல்லாம் வந்து நிறையா கிடைக்கும். நான்லாம் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பேட்டி கொடுக்குறார். நல்லா புரிஞ்சுங்க, ரன்பீர் கபீர் பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியை வந்து இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளத்தில் வைரலாக்கிட்டு அதை ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் இதெல்லாம் வந்து எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. ரன்பீர் கபீர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தன்னுடைய நிலைப்பாடா சொல்றாருங்க. நான் இது இது சாப்பிடுவேன், எங்க நகரத்துல இதான் கிடைக்கும்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எடுக்கப்பட்ட அவர் நடித்து கொண்டிருக்க படத்துல அது எப்படி இருக்கு, இன்னைக்கு சாப்பிடத்தான் செய்வார். ரன்பீர் கபீர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் சாப்பிடுவாரு. மாட்டுக்கறி ஆட்டுக்கறிலாம் சாப்பிடத்தான் செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் சாப்பிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ரெண்டாம் பாகம் எடுக்கிறாங்க பார்த்தா ராமாயணம், அப்பயும் சாப்பிடத்தான் செய்வார். சாப்பிட்றா வீட்டில் சாப்பிட்றாரு. எடுக்கக்கூடிய படப்பிடிப்புல சாப்பிட்டாலும் என்ன இருக்கு, குறை இருக்கு இல்ல. படப்பிடிப்புல சாப்பிடக்கூடிய சமயத்தை ராமாயணா அப்படிங்கிற அந்த அந்த கேரக்டருக்கு ஏதாவது வந்து இழுக்கு வந்து விடுமா, இல்ல ராமர் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏதாவது இழுக்கு வந்து விடுமா, இல்ல சீதையை தொடும்போதுதான் ஏதாவது விபரீதங்கள் ஏற்பட்டு விடுமா, ஒண்ணுமே புரியல. இதை வந்து இந்த பேச்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரன்பீர் கபீர் பேசுற பேச்சை இன்னைக்கு ஒரு பாசிச கும்பல், சனாதன போக்கூட மோசமான இந்தியாவை கூறு போடக்கூடிய ஒரு கும்பல், நல்லா புரிஞ்சுக்கணும், இஸ்லாமிய வெறுப்பான ஒரு கும்பல். ஏன்னா ரன் ரன்பீர் கபீர் அப்படிங்கிற இஸ்லாமியன், வேற மாற்று கருத்தே கிடையாது. மற்றபடி வந்து அவர் மட்டன் பாயா சிக்கனு எல்லாம் அவர் அவர் மதத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டவை சாப்பிடத்தான் செய்வார். அவர் வந்து ராமாயணா அப்படிங்கிற படத்துல ராமனாக நடிக்க புக் பண்ணியிருக்காரு. இது ஒன்றும் தப்பு கிடையாது. சாப்பிடக்கூடிய சாப்பாடு வயிற்றுக்குள்ள போகுதுக்கு வெளியே வந்துடுது, மலமா முடிஞ்சு போச்சு. அவர் நடிக்கக்கூடிய கேரக்டர் என்ன? ராமன், அவ்வளவுதான். கதாபாத்திரம் தான். அவர் உண்மையான ராமன் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் முதல்ல சொன்னேன். எம்ஜிஆரை போன்றவர்களை எல்லாம் இந்த நாட்டில் வந்து உண்மையிலே நிலைத்ததுனால தான் அவர் தமிழக முதலமைச்சராக ஆக முடிந்தது. இந்த இன்னைக்கு விஜய் கூட நினைச்சிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வரவெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணவே முடியாது ஆச்சுங்களா. அந்த மாதிரி எத்தனை மாசம் இருந்தாலும் சரிங்க. ஆமா, தமிழகத்துல வந்து வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு. அதுக்கு பின்னால வந்து மக்கள் மாறிட்டாங்க. ஏப்பா எல்லாமே வந்து நடிப்பு தான், ஏன்னா உண்மை என்பது இல்லை, அதனால நம்ம வந்து மா நம்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதே மீறி பல நடிகர்கள்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடா சட்டமன்ற தேர்தலுக்காக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. கட்டாயமா அனைவருக்குமே பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். அதே மீறி போனா மக்கள் என்னமோ ஓட்டு கேட்டானாப்பா வீட்டுக்கு வந்து கையில ஏதாவது கொடுத்தானாங்கிறத வச்சு ஏதோ ஓட்டு போட்டு ரெண்டு ஒரு மூன்று அதை பாஸ் பண்ணி விடுவாங்க ஒரு எம்எல்ஏவை. ஆமாம், விஜயகாந்துக்கே வந்து ஒரு தடவை தான் தூக்கி விட்டாங்க, அதோட முடிஞ்சுது. மற்றபடி வந்து மக்கள் மூடு விழா பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டால் அரசியல் என்பது வேறு, நடிப்பு என்பது வேறு அப்படிங்கிற மக்கள் வந்து இப்போ வந்து தரம் பிரித்து பார்த்து கொண்டார். அதே மாதிரி தரம் பிரித்து பார்க்கக்கூடிய விஷயம் வந்து நடிப்பு என்பது வேறு, சாப்பிடக்கூடிய உணவு என்பது வேறுங்கிறதுல பிரிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க, இல்லாம இல்லை. ஆனா சில பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள கும்பல் என்ன பண்றாங்க தெரியுமா? அவர் பேசுற குறிப்பிட்ட பேச்சை போட்டு விட்டு இன்னைக்கு வந்து அது பிரச்சனை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. எப்படியாவது ராமாயணத்திலிருந்து ரன்பீர் கபீர் தூக்கிடணும் அப்படிங்கிற கான்செப்ட். ஆதி படத்துக்கு மேல எடுத்தாச்சு. இப்படி இன்னென்னத்தை தூக்க முடியும்? தூக்குனா பல கோடி நஷ்டம் வரும். அதை வந்து அந்த கும்பல் கொடுக்க தயாரா? யோசிக்கணும். இப்படியெல்லாம் வந்து குண்டக்கா மண்டக்கா பேசி ஒரு நல்ல பொ பொழப்ப கெடுத்து நாசம் பண்ணி இந்தியாவையே துண்டு துண்டாக்கக்கூடிய இந்த பாசிச கும்பலை என்ன பண்ண முடியும்? மக்கள் நம்ம தான் வந்து தேர்தல் மூலமாக தோற்கடிக்க முடியும். ஆமாம், இதன் அடிப்படையில் வந்து போட்ட உடனே பல பேர் வந்து தங்களுடைய பதிவை போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் எப்படிங்க என்ன ராமாயணத்தில் நடிக்கிறவர் ரன்பீர் சிங் அவர் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றேன்னு சொல்றாரு, அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு பல விதமாக போடக்கூடிய சமயத்தில் இதற்கு வந்து நம்ம ஒரு பாடகி, நம்ம ஊர் பாடகிங்க, ஆமாம், சஹானா சாரல் தூதோ, அதையெல்லாம் விட இப்ப முத்தமழை கொட்டி தீராதோ அப்படிங்கிற அளவுக்கு உலகமெல்லாம் பரவிய அந்த சின்மயி அவர் வந்து குறிப்பிட்ட வைரமுத்து விஷயத்துல வந்து கொஞ்சம் தமிழ் சினிமாவை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார். வைரமுத்துவோட கல ஏதோ ஒரு சம்திங் ராங் இவரை பண்ணுனா போட்டு மீட்டு கூட அவர் சொல்ல இன்னைக்கு பத்தி எரிஞ்சு என்ன பண்றா வைரமுத்து எதா இருந்தால் நேரடியாக பேசிக்கலாம்னு சொன்னார். அதை வச்சு அந்த அம்மா சின்மயி என்ன பண்ணிட்டாங்க, பெருசுபடுத்தி இவர் எப்படி நேரடியாக பேசலாம்னு சொன்னார், அப்போ உண்மைதானே அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர் பேட்டியை பெருசாக்கி என்ன பண்ணிட்டு தன்னுடைய தலையில மண்ணை வாரி போட்டுக்கொண்ட கதையா வந்து சின்மயி போயிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் பேச இந்த முத்தமழை கொட்டி தீர பாடக்கூடிய சமயத்தில் சிங்கிளா அவர் இன்னும் பயங்கரமா பெரிய ஆளா வந்துட்டார். அப்ப இப்ப தமிழக சினிமா எதிர்பார்க்குது, சின்மயி பாட மாட்டாரா பாட மாட்டாரா. ஆனால் வாய்ப்புகள் தரக்கூடிய அளவுக்கு தயாரிப்பாளர்கள் கிடையாது. ஏன்னா ஆண்டு கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி. ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கணும். வைரமுத்துவுக்கு மிக நெருக்கமான ஒரு திமுக அரசு நடந்தது. அதனால தான் அவங்க வேறு விதமாக திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கிறப்ப அங்கே அரசியல் பூந்து விளையாடும். அதனால சின்மயிக்கு வந்து பாட்டு பாட வாய்ப்பு இருக்காது. ஆமாம், அதுக்கு பின்னால கட்சி மாற ஆட்சி மாறக்கூடிய சமயத்தில் அது அந்த நேரத்துக்கு பார்த்துக்கலாம். பட் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சின்மயி வந்து ஒரு அற்புதமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது என்ன கேட்டால், ஏங்க ரன்பீர் கபீர் வந்து அசைவம் சாப்பிடக்கூடிய, குறிப்பாக மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவர். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேட்டி கொடுத்துருக்காரு. ஷூட்டிங் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ரிலீஸ் பண்ணியே ஆகணும். Right, okay. ஏங்க அவர் பாட்டுக்கு அவர் நடிச்சிட்டு இருக்கிறாரு, அவர் பாட்டு அவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்ற உணவுக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும், சாப்பிட்ற உணவுக்கும் நடிக்கின்ற கேரக்டருக்கு என்ன சம்பந்தம் கேட்டிருக்காரு. அதாவது சிலரது விருப்ப உணவுகள் எப்படி பிரச்சனையாகும் அற்புதமா கேட்டிருக்காரு. யாரு? பாடகி சின்மயி. உண்மை இதற்காகவே நம்ம பாடகி சின்மயி வந்து பாராட்டலாம். உண்மை நல்ல ஒரு விளக்கம். இதற்கு வந்து இன்னைக்கு ஆதரவா பல கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. என்றாலுமே கூட இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வந்து பிறருக்கு ஏன் வரவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயத்தில் உண்மை ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இதெல்லாம் வந்து பாசிச கும்பலுடைய சனாதன போக்கில் உள்ள ஒரு மிக மோசமான கும்பலுடைய தே தேவையற்ற ஒரு பிரச்சாரங்கள். இதன் மூலமா ஏதாவது பண்ணி இந்தியாவில் பிரச்சனை ஏற்படுத்தி அப்புறம் சொல்லுவாங்க, நடக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரிலீஸ் ஆச்சு ரிலீஸ் ஆச்சு வச்சு இந்த ராமாயணம் அப்படிங்கிற படத்தை உடனே சொல்லுவான். சில கும்பல் இருக்கானுங்க இல்லையா, இந்த ஆர்எஸ்எஸ் சோன்ஸ் அதனுடைய கிளை கும்பல்கள், ஆமாம் ஏகப்பட்டது இருக்குது. என்ன பண்ணுவோம், உடனே கோர்ட்டில் கேஸ் போடும். ராமாயணா படத்துல வந்து ரன்பீர் சிங் மாட்டுக்கறி சாப்பிட்டவர் நடித்தவர், அதனால் இந்த படத்தை தடை செய்ய வேணுமா ஒருத்தர். இன்னொருத்தர் கும்பல் வருவான், மாட்டு ரன்பீர் சிங் கபீர் என்பவர் மாட்டு ராமனாக நடித்திருந்தாலும் அவர் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய ஒரு இஸ்லாமியன், அதனால வந்து அவர் நடித்த படத்தை யாரும் பார்க்காதீர்கள். ஒண்ணு. இன்னொருத்தன் வருவான், இன்னொருத்தர் ரன்பீர் சிங் நடிச்சுட்டா இருப்பான், மாட்டுக்கறி சாப்பிட்றேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேட்டி கொடுத்திருக்கிறாரு. என்ன, அவர் நடித்த ராமாயணா படத்தை எங்கு திரையிட்டால் நாங்கள் தியேட்டரை கொளுத்துவோம் அப்படி ஒருத்தன் வருவான். பாருங்க எப்படிலாம் ஒரு நிலைமை பாருங்க. உண்மையில இந்த வகையில பாடகி சின்மயி, இத்தனை பாடகி சின்மயி வந்து ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒரு அற்புதமான ஒரு பாடகி வந்து விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாசிச கும்பலுக்கு தேவையா இருக்கக்கூடிய சமயத்துல உண்மையிலே இந்தியாவோட நிலைமை எவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டு இருக்குங்க அப்படிங்கிறத பாருங்க. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.